என்ன வேணும்? நீ அதுல ஒண்ணு. இனிமே நாளையில இருந்து நீ குடிய எதுல அடிக்கிறன்னு மட்டும் நீ பாரு அப்படியே. ஏய்
ஜிம்மி, நீயும் நானும் ஒன்றாம்மா ஜிம்மி. இப்படி சொன்னால் எப்படி ஜிம்மி?
புரோட்டா வாங்கிட்டே வரல.
ஏய், மதிய குரல்ல வந்துல.
எங்க நீ பார்த்த? பாத்தியா? அதான் வாங்கிட்டு வந்த பாதி இது அவனே தின்னு போட்ட எல்லாத்தையும். ஏய், வாங்கிட்டேன். என்னதுடா கொடுக்குற? இருடா,
ரெண்டு போடு.
ரெண்டு தான் உனக்கு. அதுக்குள்ள நீ எதுக்கு இங்க வருவ? ஏ கை கழுவிட்டு வா போ.
சரி, அதுக்கு ஒன்று அதுக்கு ஒரு ஒன்று ஒரு பீஸ் போட்டுறா.
உன்னால முன்ன போட்ட.
நான் நான் இது ஜிம்மிக்கு தான் போட்டேன்.
இந்தா வா, இறங்கு, கீழே இறங்கு. இந்தா இந்தா.
தாத்தா எனக்கு இருபது ரூபா கொடுத்துடல, பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு அந்த பத்து ரூபா அப்படியே வச்சுக்க.
ஆமா, ஆ கொண்டா.
சன்னியா, சிக்கன் மசாலா
அசாமி சிக்கன் மசாலா வாங்கிட்டு வாடியா.
உனக்கு தெரியுமா?
பாட்டி எங்க இருக்க?
டீ ஏடி ஸ்வீட்ல
ஆ சரி, சிக்கன் மசாலா சொல்லு.
சிக்கன் மசாலா பத்து ரூபால.
ஆ ஆ கிச்சனா கடைக்கு போ. உன்னால அது ஒரு பக்கம் படுத்து கிடக்குது.
ம்
எனக்கு இங்க கையொரு பக்கம் எனக்கு வலிக்குது, அப்பா ஒரு பக்கம்.
ம்
சொல்லு, பேண்டேஜ் வாங்கிட்டு வந்து போட்டு.
எனக்கு கையிலெல்லாம் வலி தான்.
உனக்கு ஏன் வலிக்காத நீ பண்ணிருக்கலாம் சொல்லு.
ம்
இந்தாண்டா ரெட் பண்ணி தின்னுக்கிற.
ம் ம்
அவங்ககிட்ட தான் சொல்லி கூட சாப்பிட்றேன்ட்டு. சட்டுன்னு போயிட்டு வா, சரியா? போ. என்ன தெரியுமா அத்தை வர சொன்னாங்க.
இல்ல, அப்படி சொன்னா டிவி காரங்க வந்திருக்காங்க, டீ சரி பண்ண அப்படின்னு.
ஆ ஆ அப்படியே போய் சொல்லு. கையோட கூட்டிட்டு தான் வரணும். என்னையும் சொல்லு, அப்பதான் வரும். விளையாடி விளையாடுறதுக்கான்னு போயிடாத. இது என்னன்னு தான் கேளு இவளுக்கு.
அக்கா உனக்கு வச்சுக்கிறீக்கா?
ஆமாடா.
ஏய் தூக்கிட்டு வாக்கா. அக்கா, நான் எங்கன்னா
ஆ இதே அது கறிமேல இருக்கட்டும், தூக்கிட்டு போடிங்க அவளை.
கறி மேலேயே தான் உனக்கு வெறி.
புசு குட்டி
ம்
எப்ப போனேன்? இவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தேன்? அப்புறம் நான் ஏன் உன்னை நான் கேட்க மாட்டேன்.
பாப்பா அதை எடுத்துட்டு வா.
எங்க
அந்த வீட்டுக்கு
லக்ஷியா
பாட்டு ஒரு ரெண்டு பாட்டு கேட்டேன், அப்புறம் வந்தேன்.
போடி எடுத்துட்டே.
வீடியோ தான் எடுக்கிறேன்.
சிக்கன் சிக்கன் குழம்பு நீ வரத்துக்குள்ள ரெடி பண்ணலான்னு தான் இருந்தேன்.
ம்
காதியா
சரி மணி கூப்பிட்டுட்டு அவங்க வீட்டுக்கு வரலான்னு சொல்லி பார்த்தேன். அதுக்குள்ள நீ பூந்து வந்துட்டீங்க.
வரும் வரும்போது கொண்டு வா.
எங்க ஏன் சிக்கன் குழம்பே அந்த தடத்துல கொண்டு வர முடியுமா?
அங்கே அந்த தரத்தில் ஒன்றுமே இல்லடி, எதுவுமே கிடையாது.
இருந்தாலும்
எப்படி உங்களுக்கு லூஸா?
அந்த அக்கா எது வித்தியாசமான கான்செப்ட் சொல்லுங்க.
லூசே தான்.
பாரு, ஒரு கிலோ சிக்கனு. இதுல வந்து கொத்தமல்லி, அது அதுல இருக்குது, வெளியில இருக்குது, எடுத்து கட்டுறேன் பாரு.
சிக்கனுங்க. எங்க?
இல்ல எலி மாதிரி பிபி எலி மாதிரி தான் வரும்.
பாதி கால் கிலோ இது அதை அவளே சாப்பிட்டுட்டா.
ம் அப்படிங்களா?
பிபி பிபின்னு
நான் எதுக்காக உன்னை வா வாங்குறேன்னு இந்த க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு போறது.
நானாலும் க்ளீன் பண்ண மாட்டேன், நீயே பண்ணிக்க.
பட்டுவ பக்கத்துல.
இப்பதான் சொன்னேன், இனிமே எதுவும் வீட்டு வரல போய் வந்தாண்ட.
ஐயா என்ன பண்ணுச்சு?
காலுதான் எப்படி மிதிச்சிட்டு வருது, ஏறுது அப்படியே மேல.
அது எரம மாடு சொன்னேன், நான் வளர்த்துறது.
எரும மாடு இல்ல இது.
நான் வளர்த்துறதே எரம மாடு தான்.
ஆமா,
அசால்ட்டா வரக்கூடாது. இது பாரு.
சிக்கன் குழம்பு.
கவரை கூட பிக்க தெரியல.
ஆ,
ஒன்றும் இல்லை, இங்கே பேசிட்டு இருக்கிறேன்.
ஒரு கிலோ சிக்கனுக்கு ஐயோ
ம் ஏன் நல்லா பிச்சா என்ன பிக்க முடியலையா? வாயில் வைக்கக்கூடாது. என் மெண்டில் நல்லா பிச்சு போடுறியே, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இப்படியே தான் அனலூசியே சுற்றிக்கிட்டு இருக்கிறேன், தராது மாட்டேட்டு இருக்கிறேன்.
போட்டு வரணும்.
நீயாச்சு வா. ஹாய்,
வா.
ஜிம்மி இங்க வா. ஜிம்மி
இதெல்லாம் நீ பண்ற வேலை, என்னை வேலை வாங்கிட்டு இருக்கு.
பார்த்துக்கோங்க.
கரெக்டாக பார்த்துக்கோ. ஒரு கிலோ சிக்கன் நம்ம எடுத்திருக்கோம். இப்போ நான் அப்படியே வீட்டில் இருக்கிறத வச்சு மட்டும் தான் நான் இப்போ குழம்பு செய்ய போகிறேன்.
ஹாய், எங்க அக்கா எப்படி கலப்பு.
அது ஒன்றே ஒன்று உன்னை நான் திட்டணும்னு ஆசைப்படுறேன், திட்டிக்கிட்டுமா?
ம்
இனிமே அவங்க கூப்பிடுறாங்க இவங்க கூப்பிடுறாங்கன்னு போனேன், அப்புறம் எதில் அடிப்புன்னு தெரியாது.
எங்கே போனா?
இன்றைக்கே நீ ஏகப்பட்ட செலவை எனக்கு வச்சுட்ட.
யார் எங்கே கூப்பிட்டாலும் போவேன்.
யா இப்போ நான் அது வெளியில சொல்லக்கூடாதுன்னு பார்க்குறேன், சரியா?
யாராவது எங்கேயோ கூப்பிட்டா போவேன்,
நீ வா.
ஆ,
ஜிம்மி
சரியா? ஆனால் எதுக்குன்னு சொல்லாமல் எங்கேயோ கூப்பிட்டா போவேன்னா
எங்கேயோ கூப்பிட்டாங்கன்னா இதுக்கு குடிக்கிறதுக்கு கூப்பிடுவாங்க.
ஜிம்மி
இனிமே இனிமே நேற்று வரைக்கும் விட்டுரு.
அவங்க ரெண்டு பேரும் ஓடி பிடிச்சி விளையாடுறாங்க. கடிக்குது. அது அப்படிதான் பண்ணும். அது
இனிமே எந்த செலவும் நீ
குளிக்கிறதுக்கா என் செட்டு சேரக்கூடாது, அப்படி தானே சேர மாட்டேன்ப்பா.
ஜிம்மி
செத்தல யாரும் சேரல, நீயா ஆசாம யாரையாதா இப்படின்ட்டு வந்துடுறையாட்டு இருக்குது.
ம் ம்
அந்த மாதிரி என்னைக்கு வச்சுக்காத. இனிமே ஒழுங்கா குடும்பம் என்னமோ அதை பார்த்துட்டு.
ம்
ஆ,
இனிமேல் குடிக்க மாட்டேன்ப்பா.
நேற்று நடந்ததுக்கெல்லாம் அப்படி உன்னையெல்லாம் விட்டுட்டாங்கன்னா அடின்னு விட்டுட்டாங்கன்னா உன்னை எப்படி போட்டு சாத்துன்னு தெரிஞ்சுக்கோ.
என்ன அடிக்கிறதுன்னு அடிச்சுக்குவோம், எனக்குன்னா.
உன்னைய அடிச்சு எனக்கு என்ன வரப்போகுது?
ம்
ஏ இப்போ எடுத்துட்டு போடி, எந்தாடா எடுத்துட்டு போடி.
ஹாய் இல்லப்பா, இந்தாண்ட இங்க கொண்டு வா.
ஐயோ கீழே
ஹாய், இன்னைக்கு எங்க அக்கா
பார்த்துக்கோங்க, ஒரு கிலோ சிக்கனு, இதில் வந்து கொத்தமல்லி கொத்தமல்லி வர கொத்தமல்லி, வரமிளகா, தேங்காய் அரை மூடிலையும் கொஞ்சம் கால் மூடி தேங்காய், கடல இவ்வளு, அப்புறம் வந்து வெங்காயம்.
ம். அங்கே உடச்ச தேங்காய் எடுத்துகிட்டு வந்திருக்கலாம்ல அரை மூடி குழம்புக்கு.
கோயிலில் உடச்ச தேங்காயா அவங்களே ஒடிச்சு தொட்டியில போடுங்கிறாங்க.
ஆ,
அதை போய் எடுத்துட்டு வந்த என்ன
அவங்க அதுதான் ஹோட்டல் கடைக்கு கொடு அனுப்பிச்சி விட்ருவாங்க.
நிஜமாவா?
என்ன
நீ ஒன்று கேட்கறது?
நான் என்னத்த போய் கேட்குறது?
ஆனா அது வீணா தான் தேங்காய்.
ஏன் அவன் கடிக்கிறானா?
அது அது ஏதோ ஒரு பரிகாரமா இருக்கணும்.
அவன் கடிக்கட்டும், நல்லா போட்டு எனக்கிட்ட வர முடியும்.
ஆஹ் இதெல்லாம் யாருனால உன்னால வந்தது.
எனக்கிட்ட
ம்,
இதை வந்து இதுல என்ன நான் சொன்னேன்?
தெரியல, மறந்துட்டேன்.
சரி, நீ மறந்துரு.
கொத்தமல்லி
இதெல்லாம் போட்டு அரைச்சி சிம்பிளா சிக்கன் குழம்பு வச்சு நல்லா எல்லாமே என்னை பார்த்து கற்றுக்கோங்க.
உன்னை பார்த்து கத்துக்கிட்டாங்க.
உன்னால நான் மாதிரி எப்படி எப்படி பேசிக்கிட்டு இருக்கிறேன்னு பைத்தியமே பிடிச்சிக்கிச்சு எனக்கு. அந்த பனியன் எடு.
ஏ, அது விட்டுரு பாப்பா.
ஸோ
ஏன் பாப்பா அது பிடிச்சி ராவடி பண்ணிட்டு இருக்கிற?
அண்ணா நல்லா ஹாய், இன்னைக்கு எங்கள் அக்கா வந்து என்ன குழம்பு செய்யறேன்னு பாருங்க, அதை பார்த்து கற்றுக்கோங்க. ஜிம்மி
போயிட்டு வந்தோம். போய் அந்த அக்கா என்ன நினைச்சு இன்னும் தெக்கிலையாம்.
வாங்கிட்டு வருது வாங்கிட்டு வருது
சரியா? ஆ வாங்கிட்டு வர்றதுன்னா அந்த அக்கா கிட்ட இருந்தா பரவாயில்ல. இன்னொரு அக்காவுக்கு போன் பண்ணி என் முன்னாடி சொன்னுச்சு, புரியுதா? தெக்கில ஒரு மூணு நாள் கழிச்சு வந்து வாங்கிக்கோங்க அப்படின்ச்சு. இல்லைன்னா நான் வாங்கிட்டே வந்திருப்பேன்.
பொய் பொய்
என்ன பொய்யே நீ சொல்லாத, சண்டையை மூட்டு விடுறான்.
ஓம் ஓம் சக்தி சத்தியமா.
சாமி சத்தியமா போனோமே என்ன போய் அந்த போகும்போது கோயிலுக்கு போயிட்டு வரும்போது அந்த வழியில வந்து அந்த அக்கா வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த அக்கா ஃபோன் பண்ணி கேட்டதுமே இன்னும் தெக்கல அப்படியே தான் இருக்குது, ஒரு மூணு நாள் கழிச்சு வாங்கிக்கோங்க அப்படின்ட்டாங்க.
ஏன் சொன்னா கேட்க மாட்டேங்குது.
சரியா?
ஏ, அது வச்சிடுறான் தம்பி, அது வை. போய் தூங்கு போ, போய் கட்டில் படுத்து தூங்கு.
இவனெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு வரத்துக்குள்ள எனக்கு போதும். இனிமே அந்த மாதிரி அவன் பண்ணுச்சுன்னா வச்சு அப்படி குத்து குத்துன்னு குத்து விட்டுறான் அப்படி.
என்ன பண்ணாங்க?
அங்கேயா இவனை உட்கார வச்சியே
ம் ம்
இவனை உட்கார வச்சியே என்னென்னமோ மந்திரம் போட்டு இவனுக்கு எலுமிச்சை பழம் இந்த மூணு சுத்து அந்த
தேங்காய் சுற்றி
ம்
தேங்காய் சுத்தி இவனுக்கு நெத்தியில இத்தாசோடு பொட்டு வச்சு விட்டாங்க.
கழுப்பூர் மற்ற பேசுங்க.
இவனுக்கு
ம்
பொட்டு வர வழியிலே அழைச்சிட்டான். உங்க ஜீவன் எந்திரிச்சு
ஆ ஏய் போடா.
இங்க வா சொல்றதுக்கு இத்தாசோடு பொட்டு வச்சுட்டு இத்தாசோடு குங்குமம் நெத்தியில் வச்சுட்டாங்க.
ம்
வர வழியிலேயே நாங்க மூணு கோயிலுக்கு போனோம் இன்னைக்கு.
ம்
ஃபர்ஸ்ட் சிவன் கோயிலுக்கு போனோம். பொய்யுமே அங்க சாத்திட்டாங்க சிவனை கதவு.
ம் ம்
கரெக்டா நாங்க போறோம், கோயில் மூடுறாங்க. அப்புறம் வெளியே கும்பிட்டு அப்புறம் அந்த கோயிலுக்கு போயிட்டு அப்புறம் அங்க போயிட்டு மாவலிப்பாளையம் போயிட்டு அப்புறம் வரும்போது பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்.
ம் அவங்க கூட்டிட்டு அந்த வீட்டுக்கு போனீங்களா?
அந்த வீட்டுக்கு நாங்க எதுக்கு போறோம்? எங்க போகணுமோ அங்கதான் போகணும்.
அருணா வீட்டுக்கு போனீங்களா?
ஆஹ் அப்புறமா வாங்கி மூணு நாலு நாள் கழிச்சு தைச்சிடுறேன்.
ஆ ம்
மூணு இது கொடுத்துருக்கேன், மூணா நாளா அப்புறம் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டுச்சு.
நாலு.
ஃபோன் பண்ணியே தான் என் முன்னாடியே தான் பேசினாங்க.
ம்.
சரின்ட்டு அப்புறம் வந்துட்டோம். சரியான அலைச்சல், இவனாலேயே தான் எல்லாம் வருது.
அப்புறம் அவர் கட்டலையா?
ஆ
அவர் கட்டலையா?
கம்முனு இருக்கு. இவ்வளோ நேரம் என்னங்க பண்ணிட்டு இருப்ப?
வேட்டி சுட்டு போ. அவங்க அம்மா, அவங்க மாமியும் நானும் டிவி பார்த்துட்டு.
சரி, இன்னைக்கு பாரு சாப்பிட கூட இல்லை, பசியான பசி. கோயிலுக்கு அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு வர வழியில சிக்கன் பிரியாணி வேணுமா?
ம்.
ம்.
கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு நானும் நீ ஒரு ஆள் சாப்பிட்றது கம்முன்னு கறி எடுத்தா கூட வீட்டில் செஞ்சு சாப்பிடலான்ட்டு எடுத்துட்டு வந்துட்டேன்.
நான் வடகட்டியில் நிறைய கூட குழம்பு வச்சு விட்டுரு.
இந்தா எனக்கு க்ளீன் மட்டும் பண்ணி கொடுத்துரு மா, ப்ளீஸ்மா.
ம், நீங்கள் கழுவி போடுங்க. ம்.
இது ஒன்று மட்டும் தான் உனக்கு நான் வளையல் எடுத்துட்டு வந்திருக்கிறேன்.
ஓ.
இந்தா.
சரியா.
ஆ ஏ நீ கிளம்பு, நீ எப்படி ஓவராத்தான் சீன் போட்டு போயிட்டு எப்போ வர?
நான் கொஞ்சம் நீ ரெடி பண்ண உடனே எனக்கு ஃபோன் பண்ணால் வந்துடுவேன்.
போயிட்டு வா. ஆ சரி, ரெடி பண்ணதை நான் ஃபோன் பண்ணுறேன்.
ம்.
போய் பாட்டு அதிகமாக வச்சு கேட்டுட்டு இருக்காத, கம்மியாக வச்சு கேட்டு வரும்போது அதை எடுத்துட்டு வந்துடுறேன்.
இல்லை. ம்.